எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். உங்களுடைய ராசி விருச்சிகம், லக்னம் எதுவாக இருந்தாலும், நீங்கள் ஏழரை சனியெல்லாம் கடந்து வந்து இருந்தாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய நிலை அர்த்தாஷ்டம சனியிலே சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். இது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் கூட இந்த ஒரு நுட்பத்தை தெரிந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே பல விஷயங்களை கட்டமைத்துக் கொள்ளலாம். உங்கள் லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி விருச்சிகமாக இருக்கும்போது கடந்த சற்றேறக்குறைய ஒரு 11 அல்லது 12 ஆண்டுகள் பல நிலைகளிலே கஷ்டம், துரோகம், எதிர்பாராத ட்விஸ்ட் டேர்ன் இவற்றையெல்லாம் சந்தித்து வருவதற்கு கிரக நிலைகள் மிகப்பெரிய மாற்றங்களை தந்தது. மிக முக்கியமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி குரு பகவான் சனியோடு இணைந்து உங்களுக்கு பாதச்சனியான காலத்திலே பிரச்சனைகள் கூடியிருக்கும். இது 2019 அந்த காலகட்டமாக இருக்கும். பொதுவாக பல விருச்சிக ராசி அன்பர்கள் அந்த காலகட்டத்திலே சந்தித்த சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்திலே சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியிலே பயணப்படுகிறார் நான்காம் இடத்திலே. இப்போது அப்படி என்ன ஒரு அற்புதம் வந்திருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். அற்புதம்தான். கிரகங்கள் நட்சத்திரங்கள் இணையும் போது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தந்துவிடும். அப்படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சூரியன் இப்போது பயணப்படக்கூடியது மிதுன ராசியிலே புனர்பூச நட்சத்திரத்தில். அது வரக்கூடிய இந்த ஜூலை 5 முதல் ஜூலை 19 வரை இருக்கும். இதுல இரண்டு நிலைகள். ஒரு நிலை புனர்பூசத்தினுடைய 1 முதல் 3 பாதங்கள் மிதுன ராசிக்குள் அடங்கும். நான்காம் பாதம் மட்டும் கடகராசிக்குள் அடங்கும். இந்த கடகராசிக்கு வரக்கூடிய இந்த நான்காம் பாதத்திற்குள், அதாவது 17, 18, 19 ஒரு 3 நாட்கள் புனர்பூசம் நான்காம் பாதத்திலே சூரியன் பயணப்படும். இந்த சூரியன் ஆணி சூரியனாக இருக்கும் போதே உங்களுடைய மனநிலையிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு இழந்த புகழ், இழந்த செல்வம், இழந்த தொழில் இவற்றை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். காரணம், உங்களுக்கு தொழிலுக்கான இந்த பிரகாசத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடிய அந்த சூரியன் மீட்டு அமைக்கக்கூடிய அந்த புனர்வசு என்று சொல்லக்கூடிய அந்த புனர்பூசம் அந்த நட்சத்திரத்திலே வருகிறது. ஆகையினால் மிகச் சிறப்பு. அது மட்டுமல்ல, இதே காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ஆட்சிநாதன், ஆட்சி பெற்ற செவ்வாய் இப்போது அந்த 12ஆம் தேதி ஜூலை 12 அவர் பெயர்ச்சியாகி குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தையும் உங்கள் ராசியின் மீது பொழியக்கூடிய சமயத்துல நல்ல ஒரு யோசனை, நல்ல ஒரு சிந்தனை, பாசிட்டிவ் திங்கிங் ஏற்படும் போது இழந்த விஷயங்களை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய அற்புதம் என்பது நிகழும். முக்கியமாக இழந்த தொழில், இழந்த புகழ், இழந்த செல்வம், இழந்த நட்பு, இழந்த உறவு, இவற்றையெல்லாம் மீட்டெடுப்பதற்கு அற்புதம். மறைந்து இருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நிறைந்த லாபத்தை பெறுவதற்கான திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித் தருவதற்கு, அல்லது எதை நீங்களாகவே சேதப்படுத்தி கொண்டீர்களோ அதை மீட்டு அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பை தரக்கூடிய அற்புத கிரக நிலை இது. இதை பயன்படுத்தும் போது மிக சிறப்பான நிலைகளிலே முன்னேற்றம் என்பது இருக்கும். ஆனால் இதே நிலையிலே இந்த சூரியன் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திலே ஜூலை 5 முதல் துவங்கி பயணப்படக்கூடிய காலத்தில் எமோஷனலி, அதாவது உணர்ச்சி பூர்வமாக ஏதேனும் செயல்களிலே சிக்கினீர்கள் என்றால் அது சற்று உங்களுக்கு இடைஞ்சல்களை தரக்கூடியதாக இருக்கும். சமுதாயத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த சூழ்நிலையிலே நீங்கள் முயற்சி செய்யும் போது அது நிச்சயமாக ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பெரும்பாலும் அரசியலிலே இருக்கக்கூடிய சில முக்கிய புள்ளிகளுக்கு அவருடைய பிறவி ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் சூரியன் இங்கு இந்த புனர்பூச நட்சத்திரத்திலே இருந்தால் ஒரு அரசியலிலே ஜொலிக்க, அதுவும் உச்ச பதவிகளிலே ஜொலிப்பதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அப்படி ஒரு அற்புத நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே சூரியன் பயணம். இப்போது அது மட்டுமல்ல, இதுல ஒரு சிக்கல் என்ன என்றால் மைனஸ் பாயிண்ட் என்ன என்று யோசித்தால், தேவையற்ற ஏதேனும் ஒரு நிகழ்வுகளுக்குள் செல்கிறீர்கள். அந்த நிகழ்ச்சி என்பது ஏதேனும் தேவையில்லாத ஒரு உறவாக இருக்கலாம், அல்லது தேவையில்லாத ஒரு வாகன பயணமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய அந்த ஷோ ஆஃப், நீங்கள் தான் என்று காட்டிக்கொள்வதற்காக, இந்த பந்தா என்று சொல்வார்கள் அல்லவா, அதற்காக இந்த இளம் வயதிலே இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி ஆண் பெண் ஏதேனும் ஒரு செயலில, இப்போதெல்லாம் செல்ஃபி அடிக்கிறேன் எடுக்கிறேன் என்று வானத்திலிருந்து தொங்குவது போல் எடுப்பது, ஆற்று நீரில் குளிப்பது போன்று எடுப்பது என்று எங்கெல்லாம் வல்னரபிள் பாயிண்ட்ஸ், சிக்கல் எங்கெல்லாம் இருக்கிறதோ, சற்று சறுக்கி விழுந்தால் சிதைந்து போகக்கூடிய நிலைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு சென்று படம் பிடிக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இப்போது பார்க்கிறோம். அது போன்ற நிலைகள் இருந்தால், அல்லது தகாத ஒரு முறை அல்லது தகாத உறவுகளுக்குள் ஈடுபட்டால், அல்லது தேவையற்ற ஒரு விஷயம் ஒரு பழக்கத்திலே ஈடுபட்டால் உங்களுடைய பர்சனாலிட்டியை கெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு. காரணம், ஒரு தீராத ஒரு நோயை தந்துவிடக்கூடிய அமைப்பு. இதிலே மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்திலே சூரியன் செல்லக்கூடிய சமயத்தில, ஏனென்றால் அப்படி ஒரு அமைப்பு அந்த இடம் எப்படி உங்களுடைய இழந்த புகழ், பெயர், தொழில் இவற்றை கட்டமைக்க உதவுகிறதோ அதே போல் இழப்பதற்கும் காரணமாக மாறிவிடும். ஆகையினால் நீங்கள் பயன்படுத்தும் விதத்திலே இருக்கிறது. அதேபோல் பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். வீண் வெட்டி செலவுகளுக்கு செலவு செய்தீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் வருங்கால வாழ்க்கைக்கு அந்த பணம் இல்லாமல் போகும். இந்த காலத்திலே ஏதேனும் நிலம் வாங்குவதோ இது போன்ற நிலைகளில் ஈடுபட்டால் அது தகுந்த ஆலோசனையோடு செயல்படுங்கள். அதாவது ஜூலை 5 முதல் ஜூலை 19 வரை சூரியன் இந்த புனர்பூசத்திலே இருக்கும். அது ஆனி சூரியன் ஜூலை 17 முதல் ஆடி சூரியனாக மாறிவிடும். உங்களுக்கு உகந்த தெய்வ வழிபாடு என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். செவ்வாய் கிழமைகளிலே உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேலையிலே விளக்கேற்றி உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் பிரச்சனைகள் இருந்தால் அதில் தீர்ந்து சுமூகமாக தீர்ந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளை தேடும்போது வெற்றி. சாதாரணமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலும் சமீபமாக ஒரு 10-12 ஆண்டு காலமாக ஒரு முறையில வெற்றி என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. அதிலும் சட்டத்திற்கு புறம்பான அல்லது ஒரு அழுக்காறு மனம், அதாவது ஏதோ ஒரு வெஞ்சியன்ஸ், ஒரு பகை உணர்வு, குற்ற உணர்வோடு ஏதோ ஒன்று செய்துவிடலாம் என்று சாதிக்கலாம் என்றால் பல முயற்சிகளும் கூட தோல்வி கண்டிருப்பீர்கள். ஆனால் நேர்மையான வழியிலே உங்களுக்கு வரவேண்டிய சொத்து, வரவேண்டிய பணம் இவற்றிற்கான முயற்சிகளை எடுக்கும் போது 1, 2 அல்லது 3வது முறையிலே வெற்றி கிடைக்கும் என்ற நிலை, அது போன்ற ஒரு நிலைதான் இந்த காலகட்டம். ஆகையால் இந்த நேரத்திலே உங்களுடைய நல்ல முயற்சிகள் ஏதேனும் எடுக்கப்படும் போது அது வெற்றியை தரக்கூடியதாக அது நிச்சயமாக அமையும். அதேபோல் இந்த காலகட்டத்திலே பூனை நாய் வளர்ப்பிற்குள் உங்களுடைய மனம் லயிக்கக்கூடியதாக கூட சில பேருக்கு இருக்கும். இசை பயில ஆர்வம் இருக்கும். ஏதேனும் ஒரு தொழில் என்றால் ஏஜென்சி பணம் நீங்கள் போடாமல் ஏதோ கமிஷன் வரக்கூடிய தொழிலில் இந்த நேரத்தில் ஈடுபட்டால் அல்லது அதற்கான பயிற்சிகள் ஏதேனும் இருந்தால் அது சார்ந்த விஷயங்களில் வெற்றி என்பது இருக்கும். எனது அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.